இந்த மது பிள்ளையோட மாமியாரும் நாத்தனாக்காரியும் அந்த பாடுபடுத்துறாளுங்களாங்க்கா. அந்த பிள்ளை ஃபோனை போட்டு ஒரே அழுக, கேட்கவே பாவமாக இருந்துச்சு. பேதியில் போகிறவளுங்க அழகு பிள்ளைய கட்டிட்டு வந்துட்டு இந்த பாடுபடுத்தினா எப்படி? இதெல்லாம் யாரு கேள்வி கேட்பா?
இந்த மது பிள்ளை ஏன் சும்மா இருக்குது? ரெண்டு பேர்த்தையும் நாலு மிதி மிதிச்சா சரியாக போகிறாளுங்க. அப்புறம் பேசுவாளுங்களா வாயை திறந்து? இது கொடுக்குற இடம் தானக்கா.
அம்மாடி வள்ளி, பேசாம இருடி. அப்படியெல்லாம் யாரையும் செய்யக்கூடாது. நம்ம அன்பால தான் அவங்களை திருத்த முடியும். ஏக்கா, நீ என்னக்கா இன்னும் இப்படியே அந்த காலத்து மனுஷங்க மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க? அவளுக்கெல்லாம் அன்பை கொடுத்தாலும் திருந்த மாட்டாளுங்கக்கா.
ஆமாக்கா, இவளுங்கெல்லாம் அன்பால் திருந்த மாட்டாளுங்க.
அந்த காலத்தில் தான் நாத்தனா கொடுமை, மாமியார் கொடுமை இருந்துச்சு. இப்போ என்ன, இப்போ தான் எல்லாம் படிக்கிற ஆளுங்க, எல்லாம் தெரியுது, ஆயிரம் மாற்றம் வருது. ஆனால் இந்த கொடுமை பண்ணுறத மட்டும் மாற்றமே இல்லை. ஆமாக்கா ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது சரிதான். என் மாமியா என்ன படுத்தாத பாடாக்கா, அந்த பாடுபடுத்தும்.
என் மாமியார் அந்த பாடு தான்க்கா படுத்தினா. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட அப்படி இப்படி பேசி அழுது கண்ணீரை விட்டு கூப்பிட்டு வந்துட்டேன். இப்போதான்க்கா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது.
அப்படியெல்லாம் இல்லைம்மா, நல்ல மாமியாரே இருக்கத்தான் செய்கிறாங்க. அதுக்காக தனியாலாம் வர்றது சரின்னு எனக்கு தோணலை.
ம் ம் சரிங்க அவை தாயே.
பங்கஜக்கா, நீ என்னைக்கு தான் திருந்த போறியோ? இப்படியே அவை தாய் மாதிரியே பேசிக்கிட்டு திரி.
ஏண்டி, அவ சொல்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அவளை பற்றி சிரிச்சுக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு.
ஆமாம், அவை தாய் மாதிரியே பேசிக்கிட்டு இருங்க ரெண்டு பேரும்.
எனக்கெல்லாம் மருமக வந்தால் அவளை நல்லா சூப்பராக பார்த்துக்குவேன். நான் ஒரு தாயாக இருந்து கவனித்துக்கிருவேன்.
என்னது திடீர்னு செந்தமிழில் பேசிக்கிட்டு இருக்க? ஐயோ, எனக்கு சிரிப்பு தாங்க முடியல.
எனக்கு சிரிப்பு தாங்கவே முடியலடி.
உங்களுக்கு சிரிப்பா இருக்காடி சிரிப்பா? நீ இப்போ வேணா பாரு, என் மகனுக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என் மருமகளை என் மகன் மாதிரி பார்த்துக்குவேன். இந்த உலகத்திலேயே இப்படி ஒரு மாமியாரும் மருமகளும் இருக்காங்க அப்படின்றத பார்த்து அப்படியே பெருமையாக இருக்கும் பார்த்துக்க. ஆமாம்.
அக்கா, என்ன? ஐயோ, என்ன?
ஏ வள்ளி, ரொம்ப பண்ணாத வள்ளி. வள்ளி, பேசாம இரு வள்ளி. அவங்க எவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி தான் எல்லா மாமியாரும் இருக்கணும். அதை சொன்னால் உனக்கு சிரிப்பு வேற வருது.
சரிக்கா சரிக்கா சரிக்கா. எனக்கு நான் அடக்கணும்னு அக்கா போங்க, ஆனால் என்னால் சிரிப்பு அடக்க முடியல. அந்த அக்கா செந்தமிழில் பேசுவோம், எனக்கு சிரிப்பு வந்துருச்சுக்கா.
சரி பங்கஜம், நான் கிளம்புறேன். வீட்டுக்கு போய் ஒரு டீயை கீயை போட்டு குடிப்போம். ஆ சரிக்கா, நானும் கிளம்புறேன்.